போடா.
உங்க ஆளுங்க எல்லாத்துக்கும் நான் வேலை வாங்கி தரேன்.
டேய், உன்னை எத்தனை முறைடா சொல்றது?
இதுல அப்படி என்னக்கா சம்பாதிக்கிறா? ஏற சம்பாதிச்சு என்ன மன நிம்மதி இருக்காங்க உனக்கெல்லாம்? வீடு இருக்கா? சொந்த வீடு இருக்கா உனக்கு?
இல்ல.
ஏன் என் கூட வந்து சொந்த வீடு உனக்கு வாங்கி தருவேன். நான் அதை பார்க்க வரலக்கா. நீங்க நான் இதுதான் சந்தோஷம்னு திறந்து காமிச்சா சந்தோஷம் இல்லக்கா.
அப்புறம் எதுக்குடா வந்த? ஆ டேய், இன்னமும் நீ போன்னு சொல்லிட்டேன்.
திருப்பி திருப்பி அடிக்க அடிக்க போகாதக்கா. நான் என்ன ஏக்கா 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 ஏக்கா
டேய் போடா போடா.
பாரு, கல்லு மண்டை மண்டை உடைஞ்சு போவான்.
டேய் நீ போறியா இல்லையா?
நான் ஏன் போகணும்?
போடா, நல்ல வாழ்க்கை தான் வாழ்ற, போடா தானே.
எதுக்கு வா வான்றீங்க? ஐயோ என்ன வரியா வரியா வரியான்னு திறந்து திறந்து காமிச்சுனா நான் உனக்கு வேலை வாங்கி தரணும்.
டேய் அப்ப எதுக்குடா இங்க நிக்கிறாங்க?
அக்கா
எப்பா வரீங்களா?
இல்லை, நான் அதுக்கு வரல
எவ்வளோ கொடுக்குறீங்க?
அக்கா, அதுக்கு வரலக்கா நானு.
எவ்வளோ தரேன்னு சொல்லு.
இல்லை இல்லை, நான் அதுக்கு வரல வரலங்கிறேன். எவ்வளோ எவ்வளோன்றீங்க?
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். போகலாமா?
ஐயோ நான் அதுக்கு வரலக்கா. ஏங்க ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே இருக்கீங்க? நான் காசு வேணா ஃபைவ் ஹண்ட்ரட் வேணா, நான் ஃபைவ் தௌசண்ட் வேணாலும் தரேன்.
ரூம் போகலாமா?
ரூமுக்கு ஐயோ நான் ரூமுக்கெல்லாம் வரேன்னு சொல்ல.
ஆ சரி.
நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. நீங்கள் உங்கள் இதுலேயே கரெக்டாக இருக்கீங்க. நான் ஃபைவ் தௌசண்ட் வேணாலும் தரேன். ஆனால் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஒன்றே ஒன்று செய்வீங்களா எனக்காக?
ஆ சொல்லுடா சொல்லுடா, என்னடா செய்யணும்?
சத்தியமாக செய்வீங்களா?
கண்டிப்பாக செய்கிறேன்.
நான் வந்து உங்களை மாதிரி எங்கள் ரோட்டில் நிற்கிறாங்கல்ல திருநங்கைகள், அந்த அக்காங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல இடத்துல வந்து வேலை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம். ஏய் உன்னை எங்கேயும் பார்த்துருக்கேனே நானே.
அதான் வேலை, thirunangai அக்காங்கெல்லாம் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் நான்.
டேய் உன்னை எங்கேயும் நான் பார்த்துருக்கேனா இல்லையா?
அதுதான்க்கா வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் நான். நீங்கள் அதை யூடியூப்லலாம் பார்த்துருப்பீங்க.
டேய் ஓ யூடியூப்ல. ஆமாம் ஆமாம்.
ஆ ஆமாக்கா.
டேய் எங்கள் ஆளுங்க நாற்பது பேர். ஏய் நீயாடா அது?
ஏக்கா ஏக்கா என்ன நான் தான்க்கா நான் தான்க்கா அது வேலை, நான் வேலை தானே வாங்கி கொடுத்தேன்.
டேய் நீயா நீயாடா?
அது என்ன என்னமோ எடுக்கலாம் போறீங்க?
டேய் ஏண்டா நாற்பது பேர் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம், இருபது பேருக்கு வேலை வாங்கி கொடுக்குறது, நீ இருபது பேர் நாங்கள் நிற்கிறோம், அதுக்கு எடுக்கிறியா?
ஏக்கா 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 நல்ல அவங்க அவங்க இருபது பேரும் சூப்பராக சந்தோஷமா இருக்காங்கக்கா.
டேய் டேய் டேய்
நீங்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
நீ தானே அது?
ஆமா நான் தான். அவங்க சந்தோஷமா இருக்காங்க, நீங்க கஷ்டப்படுறீங்களேங்க. நான் உங்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாங்கி தரதானே பாக்குறேன்.
டேய் போடா, நீ எல்லாம் வேலையை வாங்கி கொடுக்கணும், ஒன்றும் வாங்கி கொடுக்கணும் எனக்கு வேணாம்.
ஏன் இது நல்லாவா இருக்கு?
இப்போ சந்தோஷமா தான் இருக்கிறேன், சந்தோஷமா தான் இருக்கேன், இல்லாமல் இருக்கிறேனா?
ஏக்கா ஐயோயோ ஏக்கா ஏக்கா நான் அதை பார்க்க வரலக்கா.
டேய் சந்தோஷமா தான் இருக்கிறேன். என்னடா
நீங்க நான் இதுதான் சந்தோஷம்னு திறந்து காமிச்சா சந்தோஷம் இல்லக்கா.
அப்புறம் எதுக்குடா வந்த? ஆ ஆமாண்டா பாடுறா.
ஏக்கா மனசு மனசளவுல சந்தோஷமா இருக்கணும்.
என்னடா
நீங்க உடம்பு அளவுல சந்தோஷமா இருந்தா போதுமா
மனசுல சந்தோஷமா தான் இருக்கிறேன். என்னடா எங்க ஆளுங்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் பண்ண.
உங்களுக்கு? அவங்க அவங்க எல்லாம் எவ்வளவு நிம்மதியா வாழ்றாங்க தெரியுமா? நைட்டானா உங்களால தூங்க முடியாது. ஏக்கா இருக்கா ஏக்கா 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 அடிச்சிடாதக்கா, எனக்கு சிரிப்பு வருது உங்களை பார்த்தா.
என்னடா என்னடா
ஏன் இப்படி பண்றீங்க? உங்களுக்கு நல்லதுதான் பண்ணலாம்னு நான் யோசிக்கிறேன். நீங்க ஏன் இப்படி வந்து கெட்டதை கெடுதலா நினைக்கிறீங்க?
டேய் என்னடா ரொம்ப பண்ற?
வேலைக்கு வாங்கக்கா, உங்களுக்கு மாசம் நாற்பதாயிரம் சம்பளம்க்கா.
வேணாடா.
இங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
நல்ல ஆ ஒரு கஸ்டமருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்.
இங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? ஒரு கஸ்டமருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட். ஒரு நாளைக்கு எத்தனை கஸ்டமர் அட்டன் பண்ணுவீங்க?
ம் பத்து கஸ்டமர் அட்டன் பண்ணுவேன்.
பத்து கஸ்டமர் ஐயாயிரம் ரூபா. அப்ப அதிகமாக தான்க்கா சம்பளம் சம்பாதிக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் மனசுக்கு நிம்மதியான ஒரு வேலை வாங்கி தரேன்.
ஆ டேய் உன்னை இன்னமும் டேய் இன்னமும் நீ போன்னு சொல்லிட்டேன்.
திருப்பி திருப்பி அடிக்க அடிக்க போகாதக்கா. நான் என்ன ஏக்கா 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 நான் சொல்றதை கேளுக்கா.
டேய் போடா,
நீ நீ வேலைக்கு, நான் உன்னை வேலைக்கு சேர்த்து விடாம நான் எங்கேயும் போக மாட்டேன். நீ வரியா வரலையா?
வரமுட போடா.
இல்ல இல்ல நான் உன்னை உன்னை வேலை சேர்த்து விடாம நான் போக மாட்டேன். வா வா, நான் வரமாட்டேன்.
ஏய் விடுடா. எங்கடி அவன்?
இங்கேயே உட்காந்துப்பேன் நான். நான் நீ உன்னை வேலைக்கு சேர்த்து விடாம நான் போக மாட்டேன். உண்ணாவிரதம் நான் சாப்பிடாம சாவ போறேன். நீ வரியா வேலைக்கு வரியா வரலையா?
எட்ரி எதுக்குடா வந்த?
வேலைக்கு தானே சேர்த்து விட்றேன். என்ன அடிச்சுக்கிட்டு இருக்க நீ?
என் பெண் என் பெயிண்ட் கம்பெனில ஆள் இல்லைக்கா, ஆள் பற்றாக்குறையா இருக்கு.
ஏய் போடா கிளம்புடா போப்பா.
அவங்க ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்க, மூணாவது ஆளை சேர்த்து விடுவோம்.
ஆஹா வந்தா வரல போ.
எதுக்கு வா வான்றீங்க?
எதுக்கும் தெரியாதா?
ஐயோ சத்தியம் வேலைக்கு வர மாட்டீங்களா நீங்க?
எதுக்குன்னு உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டேன்.
நீ வந்து என்ன வரியா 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 துற துறந்து காமிச்சுனா நான் உனக்கு வேலை வாங்கி தரணும்.
டேய் அப்ப எதுக்குடா இங்க நிக்கிறாங்க?
நீ ஒரு வேலை மயிரா இதெல்லாம்.
டேய் நீ போவியா போக மாட்டியாடா?
பாரு, நான் போகல, போறேன் போகல.
டேய் டேய் போடா போடா.
பாரு, கல்லு அடிக்காதா. ஏய் கல்லு மண்டை உடஞ்சு போவான். இங்க பாரு, கல்லு மண்டை மண்டை உடஞ்சு போவான்.
டேய் நீ போறியா இல்லையா?
நான் ஏன் போகணும்? உனக்கு நான் நல்லது பண்ணதான்.
போறியா என்னடா?
ஐயா ஐயோ இங்க பாரு, இங்க பாரு, ஓங்கிட்டே வராத, தப்பு இதெல்லாம்.
போடா போடா ஃபர்ஸ்ட். ஏய் ரொம்ப பண்ற,
நானும் ஐயோ ஐயோ
இருடா ஒரு நிமிஷம் இருடா.
என்ன நீ யாரு வேணாலும் போன் அடியா.
எங்க ஆளுங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன். இல்லை அடிக்கிறேன்.
உங்க ஆளு என்ன எத்தனை பேர் வந்துருவாங்க, அடிச்சிருவாங்களா என்ன?
ஹலோ மம்மி, சாம்பிரத்தியம்மா கொஞ்சம் வாங்கம்மா.
மம்மியா?
ஒருத்தர் ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணுறாம்மா, போகவே மாட்டேங்கிறாம்மா. வேலை வாங்கி தரேன் வேலை வாங்கி தரேன் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாம்மா. அம்மா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. கல்லெடுத்து அடிக்கிட்டா? ஒரு நிமிஷம் இருமா அவனை. டேய் எங்கால டேய் போ போடா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க ஏன் நீ என்ன அடிக்கிற நீனு?
அப்புறம் எதுக்குடா இது பண்ற?
நான் நல்லது போனா வந்தேன். உங்க ஆளுங்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா?
ஆஹா நான் வந்து எனக்கு பண்ண வேணாம் போடா.
என்னக்கா நீ இப்படிலாம் பண்ற நீனு?
டேய் வந்தா வரல கிளம்பு போ.
எதுக்கு வாரேன்? நான் வரேன். நீங்க என்ன நான் சொல்றது
எங்க ஏ இரு ஒரு நிமிஷம், எங்கள் ஆளுங்க வராங்க, அதுக்கப்புறம் பேசிக்க. நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற என்ன, போடா.
உங்க ஆளுங்க எல்லா உங்க ஆளுங்க எல்லாத்துக்கும் நான் வேலை வாங்கி தரேன்.
டேய் உன்னை எத்தனை முறைடா சொல்றது?
இதுல அப்படி என்னக்கா சம்பாதிக்கிறா? ஏற சம்பாதிச்சு என்ன மன நிம்மதி இருக்காக்கா உனக்கெல்லாம்? வீடு இருக்கா? சொந்த வீடு இருக்கா உனக்கு?
இல்லை
ஏன் என் கூட வந்து சொந்த வீடு உனக்கு வாங்கி தருவேன்.
எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியா?
கல்யாணமா? ஏக்கா நான் கல்யாணம் பண்றது பொண்ணுங்களே கல்யாணம் பண்றதா நான் இல்லக்கா, நான் இப்படியே இருந்துடலான்னு இருக்கேன். நான் உன்னை அக்கான்னு தானே கூப்பிட்டேன்.
அப்ப என்ன
அக்காவுக்கு மரியாதை என்ன இருக்கு?
அக்காவுக்கு மரியாதை இருக்குது இல்லைன்னு சொல்லல, நான் தான் வரலன்னு.
ஆ
அப்புறம் ஏன்டா வரேன் என்னை பின்னாடி சுத்தி சுத்தி?
என் அக்கா அந்த மாதிரி நிக்கிறத என்னால பார்க்க முடியாது. எங்க என்ன அக்கு உங்க என்ன என்னோட அக்காவா நினைக்கிறேன் நான் உங்களை. நீங்க வேலைக்கு ஆமா, அதனால வேலைக்கு வாங்க.
உன்னோட அக்காவை நினைக்கிறேன். சரி ஓகே. சரி இன்னும் இருபது ஆளை கூட்டிட்டு போயிட்டேன், இப்போ இருக்கிற ஒரு பத்து பேர் தான் இருக்கிறாங்க, அவங்களே கூட்டிட்டு போறதுக்கு பிளான் போட்டிருக்கிறியா?
ஆ ஆ
ஆ போடுறியா?
ஓ இது என்ன அது அடிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த இந்த நாட்டுல வந்து நல்லது நல்லது பண்ண வந்தா நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க.
போடா அந்தானே. டேய் நான் சொல்லிட்டு போயிருன்ட்டேன், வரக்கூடாதுன்ட்டேன்.
ஆனா ஒன்னும் அடிக்க வரீங்க.
என்னது?
நான் திருந்து உங்க திருந்தி நல்ல வாழ்க்கை அமைச்சு விடாம பாக்குறேன், அடிக்க வரீங்க.
ம் நல்லா திருந்தி நல்ல வாழ்க்கை தான் அமைச்சு கொடுக்குறேன்.
ஐயோ
போடா, நல்ல வாழ்க்கை தான் வாழ்ற, போடா தானே.
ஐயோ இதெல்லாம் நான் போறேங்க, நான் போறேங்க.
போறியாங்கிறப்ப போடா ஃபர்ஸ்ட்டு.
ஆனா உங்களுக்கு ஒரு நாள் வந்து வேலை வேணும்னு நினைச்சா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ சரிடா போடா, பேசிக்க.
என் நம்பர் என் நம்பர் நோட் பண்ணிக்கிறீங்களா?
ஆ சொல்லுப்பா சொல்லு.
வேணாம், நீங்க நம்பர் ஆள் வர வச்சு அடிச்சீங்கன்னா
டேய் சொல்லுடா.
ஆ eight zero one five double two.
ah சரி ஓகே.
நீ நம்பர் ஃபோன் போட்டுலாம் அடிக்கக்கூடாது, அடிக்கிறதுலாம் ஆள் அனுப்பக்கூடாது. வேலை வேணா மட்டும் ஃபோன் அடிங்க, ஓகேவா?
சரிடா போடா. இல்லை எங்கள் ஆளுங்களை வர வச்சுட்டு போறியா?
சரி ஓகே, நான் தான் போறேன்டா. அப்புறம் நம்பர் ஐயோ டாட்டா பாய் பாய்.
போடா ஃபஸ்ட்டு போடா, பாய் போ. ஐயோ அம்மா ஒரே டார்ச்சர் பண்ண மன நிம்மதியே இல்லடி அம்மாச்சி. போடா போ.
எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம் அந்த அக்காவுக்கு வேலை வாங்கி கொடுத்து ஏதோ ஒரு நல்ல வேலை வேலைக்கு அனுப்பலான்னு. அவங்க ஒரு நாளைக்கே வந்து டெய்லி நைட்டில் வந்து ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்களாம். ஒரு கஸ்டமருக்கு ஐநூறுரூவா வாங்குறாங்களாம். அதனால் வந்து நான் இந்த வேலைக்கெல்லாம் வரமாட்டேன்றாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து சொகுசாகவே வாழ்ந்து பழகிட்டாங்க அப்படின்றனால வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியோ இந்த வேலை வேணாம், இந்த வேலையோட தவறு அவங்களுக்கு புரிய வச்சு கூட்டு போயிடலான்னு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அவங்க அடிக்க வராங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அடிக்க வராங்க, துரத்துறாங்க. எப்பா சாமியே முடியல. அதாவது இவ இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில ஒரு சிலரால் தான் என்ன மாதிரி ஆளுங்களாம் பயப்படுறாங்க நல்லது செய்யக்கூடிய. தயவு செஞ்சு அவங்க திருந்துவாங்க நான் நம்புகிறேன். திரும்ப நான் அவங்ககிட்ட இன்னொரு நாள் வந்து பேசி எப்படியாவது அவங்கள நான் வேலைக்கு சேர்த்துருன்ற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து இங்கேருந்து போகிறேன். பாய் நண்பர்களே.